தோற்றத்தில் மிடுக்கும் பேச்சில் சாதுரியமும் கொண்ட சிம்மராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த வரப்போகும் 2026 எப்படி இருக்குன்னு நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அப்போ 2026 ஆரம்பத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பார்வையை பார்த்துடலாமா? 2026 ஜனவரி 1ஆம் தேதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ல் சஞ்சரிக்கிறார். சனி பகவான் 8லையும், ராகு பகவான் 7லையும், கேது உங்கள் ராசியிலையுமே சஞ்சரிக்கிறாங்க. மாதக்கோள்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க எல்லாம் உங்கள் ராசிக்கு 5ல் இருக்காங்க குருவோட பார்வையோட. இந்த வருட ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தொழிலை பற்றிய அந்த எண்ணங்கள் வந்து மேலோங்கி நிற்கும். ஏன்னா சந்திரன் உங்கள் ராசிக்கு 10ல் உச்சமாக இருக்கார். எப்படி விரயமாகுது அப்படிங்கிற கணக்கு போட்டு இனிமேல் காயா நகர்த்தலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருவீங்க. வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையில் இருக்கிற ராகு கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வருவார். குடும்ப பிரச்சனைகளில், வாழ்க்கை துணையோடு இருக்கிற பிரச்சனைகளில், பார்ட்னர்ஷிப்பு இதிலெல்லாம் இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு இருக்கிறது இந்த குருவோட பார்வையினால். இந்த நேரத்தில் சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு கொடுத்துட்டு தாங்க இருக்காரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 6க்கும் 7க்கும் அதிபதியாகி 8ல் போய் உட்காந்துருக்காரு. இது ரெண்டு ஸ்தானமும் பார்த்தீங்கன்னா 6 7 ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று இணைந்த ஸ்தானங்கள் தான். அதாவது 6வது ஸ்தானம் கடன், நோய், எதிரி, இது மூணு சம்மந்தப்பட்டது. அப்போ கடன் வாங்கி நம்ம குடும்பம் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது குடும்பத்துக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை வந்துடும். அதைத்தான் இந்த 6வது ஸ்தானமும் 8வது ஸ்தானமும் சொல்கிறாங்க. கடன் பிரச்சனை இருக்கும், கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு. அதாவது அடுத்த ஜூன் மாதம் முதல் வாரத்தில் குரு பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றார். அந்த கடகத்துக்கு வந்து உச்சமாகி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ல் இருக்கிற சனி பகவானை பார்க்குறாரு. அது வரைக்கும் இந்த கடன் பிரச்சனை, அப்புறம் உடம்புல பார்த்தீங்கன்னா வயிற்று பிரச்சனை, சனி பகவான் அப்படின்னாவே காலை சம்மந்தப்பட்டது, அப்போ காலில் பிரச்சனை, இது எல்லாம் இருந்துட்டு தான் இருக்கும். குரு மாறினதுக்கு அப்புறம் தான் இதுல எல்லாம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு நல்லவைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்ததுக்கு உங்கள் ராசியிலே கேது உட்காந்துருக்காரு இல்லைங்களா, எப்போவுமே உங்களை சுறுசுறுன்னே வச்சிருப்பார். எதை தொட்டாலும் என்னடா கை கெட்டினது வாய் கெட்ட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கோவம் தலைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கேது பகவானோட வேலையை பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஸ்தானத்தில் இருக்காரோ அந்த அந்த ஸ்தானம் செய்ய வேண்டிய கடமை இருக்கு இல்லைங்களா, அதை அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைக்க விட மாட்டார். உங்களை வந்துட்டு வாழ்க்கையில் ஒரு பிடிப்பில்லாத நிலைக்கு தள்ளி, கேதுவோட வேலையும் அதாங்க. வாழ்க்கையில் நம்ம எதை எதிர்பார்க்குறோமோ அந்த விஷயங்களை பற்றி நமக்கு நிறைய கற்றுக் கொடுப்பார். ஒன்று மேலே ஆசைப்படுவோம், இதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைப்போம். எது எது நமக்கு தேவையோ அது ஆண்டவனுக்கு தெரியும். அதை கொடுக்கறது, வேண்டாததை தடுக்கிறது, இது எல்லாம் தான் கேதுவோட வேலை. அப்போது ராசியில கேது இருக்கிறத நீங்கள் ஒரு பாடமாக ஒரு வரமாக எடுத்துக்கணும். அந்த ஸ்டேஜில் நமக்கு என்னென்ன தேவைங்கிறத ஆண்டவன் சொல்கிறாரோ அதை மட்டும் நீங்கள் வாழ்க்கையை முழுசாக கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை அற்புதமாக போகும். இன்னொன்று, இப்போ கடகத்தில் குரு வராரு இல்லைங்களா ஜூன் மாதம், அவர் அதுக்கப்புறம் அதாவது 2026 அக்டோபர் கடைசி வாரத்தில் உங்கள் ராசிக்கே பெயர்ந்து வர்றாருங்க. அதாவது சிம்மத்துக்கு வர்றாரு. சிம்மத்தில் இருக்கிற குருவோட இணைகிறாரு. அந்த டைமில் முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆன்மீக எண்ணம் வந்து மேலோங்கும். என்ன, குரு கேது இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆன்மீக கிரகங்கள். அந்த டைமில் உங்களுக்கு எந்த கோயிலுக்கெல்லாம் போகணும்னு தோணுதோ அங்கெல்லாம் போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இந்த பிரச்சனை சரியாகும்னு மனசுக்கு தோணும். இல்லை யாரோ ஒருத்தர் பெரியவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க, அதை செய்யுங்க, கண்டிப்பாக மாற்றம் உண்டாகும். பருவ வயதில் வாலிப வயதில் இருக்கிற சிம்மராசிக்காரங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தவரிடம், அதாவது ஆண் பிள்ளைகளாக இருந்தால் பெண்களிடமும், பெண் பிள்ளைகளாக இருந்தால் ஆண்களிடமும் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா மக நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக வாலிப வயசில் உங்களுக்கு சுக்கிரதசை நடந்துட்டு இருக்கும். சுக்கிரன் ஆட்டோமேட்டிக்காக எதிர்பாலினத்தை ஈர்ப்பை தூண்டுவார். பத்தாவதுக்கு 7ல் இருக்கிற ராகு, 8ல் சனி பகவான், இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இது மூலமாக பிரச்சனைகள் அந்த எதிர்பாலினத்தார் அவங்க சம்பந்தமாக வரும் நமக்கு. எல்லாத்துலேயுமே ரொம்ப எச்சரிக்கையோடு பழகணும். பார்ட்னர்ஷிப்பும் அப்படித்தான். புதுசாக பார்ட்னர்ஷிப் எதுவும் சேராதீங்க. இந்த காலகட்டம் அவ்வளோ சிறந்ததாக இருக்காது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த தாய் தந்தை ரெண்டு பேரோட ஆதரவில் ரெண்டு பேரோட ஆதரவுமே கிடைக்கிறதுங்கிறது ஒரு கொஞ்சம் சிரமமான நிலைமை. யாரோ ஒருத்தரோட ஆதரவு நமக்கு கிடைக்கும். அது பொருளாதாரமாக இருக்கலாம், இல்லை அவங்களோட உடல்நிலையை வச்சு நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் நமக்கு கிடைக்காம போகும். வாலிப வயசுல பருவ வயசுல இருக்கிற சிம்மராசி பிள்ளைகளை பெற்றவர்கள் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் மீது கவனம் செலுத்துங்க. ஏன்னா கரெக்டாக அந்த வாலிப வயசுல சுக்கிர திசை வந்துச்சு அப்படின்னா, சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து குருவோட பார்வை இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குழந்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்பான். இல்லை அப்படிங்கிறப்போ கொஞ்சம் நம்ம கவனிக்க வேண்டியது பெற்றோர்களோட கடமை. கொஞ்சம் கவனத்தை குழந்தைங்க மேலே வைங்க. ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் எப்பவுமே வேகமாக இருக்கிறதுனால தடாபுடான்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு அந்த வயசுக்கு மீறின செயல்கள், அதாவது கல்யாணம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு கூட சில சமயம் பண்ணிடுவாங்க தடதடன்னு. ஸோ அதெல்லாம் வேண்டாம். குழந்தைகளும் பெற்றோர் பேச்சை கேளுங்க, பெற்றோர்களும் குழந்தைகள் மேலே கவனம் வைங்க. 2026 கடைசியில் ராகுகேது பயிற்சி நடக்குதுங்க. அதுக்கப்புறம் அதாவது 2027 அந்த ராகு கேதுனால உங்களுக்கு நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் 2027 தான் சனி பயிற்சியும் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நம்ம பொறுத்து தான் ஆகணும். சில விஷயங்களை, அதாவது கேது பகவானும் சரி மற்ற கிரகங்களும் சரி, நிறைய கற்றுக் கொடுப்பாங்க. கற்றுக்கங்க, எதிர்கால வாழ்வுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். பெரியவங்க சொல்கிறது எப்போதுமே கேளுங்க. ஒரு நேரம் கேட்கலாம், ஒரு நேரம் எடுத்தெறிஞ்சிட்டு போகிறது அந்த பழக்கம் வேண்டாம். நம்ம நல்லதுக்காகத்தான் அந்த பெரியவங்களோட தொடர்பே நமக்கு கிடைக்கும். அது அம்மா அப்பாவாக இருந்தாலும் சரி, வயசுல மூத்த குருஸ்தானத்தில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களை எதிரியாக நினைக்காம பழகுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். வரும் காலம் வளமையாக அமைய என்னோட வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். ஸ்ரீ மாந்தீஸ்வர பகவானையும் கணக்கன்பட்டி சித்தரையும் வேண்டி வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம் நண்பர்களே.